நான் சொல்கிற அந்த 10 வழிமுறைகளை நீங்கள் வீட்டிலே செஞ்சீங்கன்னா இந்த பேட் ஸ்மெல், இந்த ஓடர் நம்ம உடம்புலேருந்து சுரக்காது. குழந்தையாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளை நிறைய பேர் கொஞ்சுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை நல்லா வாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சுவாங்க. அது இயற்கையிலேயே இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி சோப்பு போட்டு குளிக்கிறதுனாலையோ இல்லை பவுட்ரு போடுறதுனாலையோ அது கிடையாது. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு 5 விஷயங்கள் நான் சொல்லிடுறேங்க. இது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு சென்ட் யூஸ் பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம், சோப்பு சாம்பு குளிக்கும் பொழுதோ தலைக்கோ சுத்தமாக பயன்படுத்தவே வேண்டாம். ஓகேங்களா? மூணாவது விஷயம், நல்ல தூக்கம் வேணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம குளிக்கிறோம்னு வச்சிங்களேன், குளிக்கும் பொழுது வாட்டர் தண்ணி பிடிச்சி வச்சிடுறீங்க. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சும்மா ஒரு 2-3 போட்டுருங்க. அதுக்கப்புறம் வேப்பலை மரம் பக்கத்துலேயே இருக்கும், அதை கொஞ்சம் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 30 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் குளிங்க. ஓகேங்களா? லேடிஸாக இருந்தால், பெண்களாக இருந்தால் கொஞ்சம் அந்த மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் கிடைக்கும், அதை கொஞ்சம் போட்டுட்டு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் குளிங்க. கிராமத்து பக்கம் இருக்கிறவங்களா இருந்தால். வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம பார்க்கலாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அதாவதுங்க, நம்ம குழந்தையாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளை நிறைய பேர் கொஞ்சுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை நல்லா வாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சுவாங்க. அது இயற்கையிலேயே இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி சோப்பு போட்டு குளிக்கிறதுனாலையோ இல்லை பவுட்ரு போடுறதுனாலையோ அது கிடையாது. அப்படி இருந்ததுன்னா பருவங்கள் அதிகமாக அதிகமாக நம்ம உடம்புலேருந்து ஒரு சிறப்பு குறைவான வாசனைகள் வெளிவரும். அது வராமல் இருக்கணும்ல, ஏன் வருது? எப்போது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ஸோ இது என்னென்னா, மெடிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உடம்புல ஒரு விதமான செயல்பாடுகள் காரணமாக தான் இந்த சிறப்பு குறைவான ஸ்மெல் வருது அப்படின்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னாங்க, கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா 2 விதமான கிளான்ஸ் இருக்குது. கிளான்ஸ்னால் சுரபிகள். ஒன்று பார்த்திங்கன்னா எக்ரைன் சுரபிகள், எக்ரைன் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா அப்போக்ரைன் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுரபிகள் தான் வந்து சுரக்கும் பொழுது நம்ம உடம்புல ஒரு பேட் ஸ்மெல் நமக்கு வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்குங்க. அதனால் இதெல்லாம் தவறெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சரியாக குளிக்கல, இல்லை நான் சோப்பு போடல, இந்த சோப்பு போட்டால் நமக்கு வாசனை வருமா அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த சுரபிகள், இந்த கிளான்ஸு தான் அந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லை நம்ம உடம்புலேருந்து கொடுக்குது. சரி சார், இது வராமல் இருக்கணும், என்ன செய்யலாம்? வீட்லேயே ஒரு 10 வகை டிப்ஸ் நான் கொடுக்குறேங்க. நீங்கள் ஜஸ்ட் இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நீங்கள் செய்யலாம். அற்புதமாக செயல்பட்டீங்கன்னா, ஜஸ்ட் இதெல்லாம் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா எப்போவும் நீங்கள் வாசனையாகவே இருக்கலாம். அந்த ஸ்மெல், அந்த கிளான்ஸ் சுரந்தாலும் நம்ம கிட்ட இருந்து அந்த பேட் ஸ்மெல் வராது. ஓகேங்களா? இப்போது என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு 5 விஷயங்கள் நான் சொல்லிடுறேங்க. இது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு சென்ட்டு யூஸ் பண்ணாதீங்க. இந்த ஸ்மெல் வருதுங்கிறதுக்காக தான் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், சென்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. சென்ட்டு தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். ரெண்டாவது விஷயம், சோப்பு சாம்பு குளிக்கும் பொழுதோ தலைக்கோ சுத்தமாக பயன்படுத்தவே வேண்டாம். அப்படி நீங்கள் ஏதாவது இயற்கை முறையில் சோப்பு சாம்பு யூஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, ஏற்கனவே நான் சில காணொலிகள் போட்டிருக்கேன், லிங்க் அனுப்புகிறேன், அதை பார்த்து அந்த மாதிரி வழிமுறைகளை பயன்படுத்துங்க. ஓகேங்களா? மூணாவது விஷயம், நல்ல தூக்கம் வேணுங்க. மனுஷனுக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நல்ல தூக்கம் வேணும். நாலாவது விஷயம், நம்ம உடம்புக்கு இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் சுத்தமாக வேலையே கொடுக்குறதில்ல. நல்ல உணவு சாப்பிட்றோம், எங்கே நல்லாயிருக்கோ எல்லாமே செய்கிறோம், ஆனால் உடம்புக்கு வேலை கொடுக்குறதே இல்லை. சிறப்பாக உங்களால் என்ன வேலை கொடுக்க முடியுமோ நலமாக கொடுங்க. அஞ்சாவது விஷயம், போதைப் பொருட்கள், ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங் கட்டாயம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த 5 விஷயங்கள் தயவு செய்து இந்த 5 விஷயங்கள் பக்கம் போகாமல் நான் சொல்கிற அந்த 10 வழிமுறைகளை நீங்கள் வீட்டிலே செஞ்சீங்கன்னா இந்த பேட் ஸ்மெல், இந்த ஓடர் நம்ம உடம்புலேருந்து சுரக்காது. ஓகேங்களா? என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம குளிக்கிறோம்னு வச்சிங்களேன், குளிக்கும் பொழுது வாட்டர் தண்ணி பிடிச்சி வச்சிடுறீங்க. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழ சாறு பிழிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சும்மா ஒரு 2-3 போட்டுருங்க. அதுக்கப்புறம் வேப்பலை மரம் பக்கத்துலேயே இருக்கும், அதை கொஞ்சம் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 30 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் குளிங்க. ஓகேங்களா? லேடிஸாக இருந்தால், பெண்களாக இருந்தால் கொஞ்சம் அந்த மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் கிடைக்கும், அதை கொஞ்சம் போட்டுட்டு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் குளிங்க. கிராமத்து பக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு இந்த துளசி இலை கிடைக்கும், நொச்சி இலை கிடைக்கும். பர்டிகுலராக அந்த நொச்சி இலை இருந்ததுன்னா அதையும் ஒரு 10 தலையை போட்டு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் குளிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். 10 வழிகளில் முதல் வழி இது. என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கோ தாராளமாக நீங்கள் செய்யலாம். லெமன் நம்மக்கிட்ட இருக்கும், புரியுதுங்களா? பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். தாராளமாக இதை பயன்படுத்தி பாருங்கள். ரெகுலராக இதை பயன்படுத்துங்க. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா வாழ்நாள் முழுவதும் அந்த சுரபிகள் நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த கிளாண்டு சொன்னேன் இல்லைங்க, எக்ரைன் கிளாண்ட்ஸ், அது வந்து சுரந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி அப்போக்ரைன் கிளாண்ட்ஸும் சுரந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு பயன்படுத்துனீங்கன்னா நம்ம மேலே ஒரு வாசனை சிறப்பாக இருக்குங்க. ரெண்டாவது விஷயம், எங்கேருந்து அந்த ஸ்மெல் வருதோ அந்த இடத்துல குளிக்கிறதுக்கு முன்னால் நம்ம லெமன் இருக்கு இல்லைங்க, லெமன் சாறு நல்லா தேய்ச்சிருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குளிக்க போங்க. இதுவும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மூணாவது, நைட்டு படுக்க போகும் பொழுது சந்தனம், பியூர் சந்தனம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. அதோட பன்னீரோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு தேய்ச்சிக்குங்க, உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்குங்க. எங்கே ஸ்மெல் வருதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீட்டாக தேய்ச்சிட்டு அடுத்த நாள் காலையில் குளிச்சுடுங்க. ரொம்ப சிறப்பான மாற்றம் இருக்கும். நாலாவது விஷயம், நம்ம தலைக்காகட்டும் உடம்புக்காகட்டும் சோப்பு சாம்பு பயன்படுத்த வேண்டாம். கடல மாவு இருக்குது, பாசிப்பருப்பு மாவு இருக்குது, சாதம் வடித்த கஞ்சி இருக்குது, அரப்பு இருக்குது, சீவக்காய் தூள் இருக்குது, குளியல் பவுட்ரு நாட்டு மருந்து கடையில் இருக்குது. இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்த பழகிக்கிங்க.
அடுத்தது வாரம் ஒரு முறையாவது, ஓகேங்களா, வேப்பலை நமக்கு கிடைக்கும், ஃப்ரீயாக கிடைக்கக்கூடியது. ஒரு சண்டே ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா அந்த வேப்பலையை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிக்குங்க, தலைக்கும் தேய்ச்சிக்குங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் போய் குளிங்க. இது பார்த்திங்கன்னா ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் நீங்கள் செயல்படுத்தலாம். ஓகேங்களா? இது பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க நம்ம மேலே இருக்கிற அந்த பேட் ஸ்மெல் வராது. ஓகேங்களா? ஆறாவது விஷயம், நம்ம துணி துவைக்கிறோம். துவைக்கும் பொழுது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் லெமன் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு துணி துவைங்க. ஊற வைக்கும் பொழுது பண்ணுங்கள். அதே மாதிரி துணியை காய வைக்கணுங்கும் பொழுது நல்ல ஒரு சன்லைட்டில் சிறப்பாக ட்ரை பண்ணியிருந்து நீங்கள் அந்த துணியை யூஸ் பண்ணுங்கள். ஏழாவது விஷயம், அப்பப்போ லெமன் ஜூஸ் குடிங்க, புதினா ஜூஸ் குடிங்க. சால்ட்டோ சுகரோ ரொம்ப கம்மியாக போடுங்க. ஒயிட் சுகர் கட்டாயம் யூஸ் பண்ணவே வேண்டாம். அடுத்தது எட்டாவது, புதினா இலை எப்பப்போ உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்குதா அப்பப்போ ஒரு 3 இலை 4 இலை சாப்பிடுங்க. இல்லையா அதை வந்து மிக்சியில் அடித்து ஜூஸ் மாதிரி போட்டு குடிங்க. சர்க்கரை சுகர் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். ஜஸ்ட் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது, குளித்தோடனே நல்லா உடம்புல இருக்கிற ஈரத்தை சிறப்பாக துடைச்சிருங்க. ஓகேங்களா? பத்தாவது, தக்காளி நம்மக்கிட்ட வீட்டில் எப்போவுமே இருக்கும். அந்த தக்காளி இருந்ததுன்னா நல்லா ஒரு ஜூஸ் மாதிரி பண்ணிவிட்டு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்குங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குளிங்க. இல்லை தக்காளி ஏதாவது நல்லா பழமாக இருந்ததுன்னா சாப்பிடுங்க. குளிக்கிறதுக்கு நீங்கள் நம்ம பயன்படுத்தணும்னு வச்சிங்களேன், எந்தெந்த இடத்துல நமக்கு ஸ்மெல் வர மாதிரி ஃபீல் இருக்கோ இல்லை நம்ம உடம்பு முழுவதுமாக நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த 10 வழிகளில் எது எது உங்களால் பாசிபிள் இருக்கோ நீங்கள் செயல்படுத்துங்க. உடல்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் நமக்கு வராது. இது ஒரு ஈஸியான வழிமுறைகள் தான். இதுக்காக நீங்கள் வந்து மாத்திரை சாப்பிட்றது, மருந்து சாப்பிட்றது, டானிக் குடிக்கிறது, என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே வேஸ்ட்டுங்க. ஏன்னா நமக்கு குழந்தை பருவத்திலிருந்து அடுத்தடுத்த பருவத்துக்கு நம்ம வரும் பொழுது அந்த கிளான்ஸ் வந்து நேச்சுரலாகவே நம்ம உடம்புல சுரக்கும். ஓகேங்களா? எக்ரைன் கிளான்ஸ்ன்னு நான் சொன்னேன், அப்போக்ரைன் கிளான்ஸ்ன்னு சொன்னேன். அது சுரக்கும் பொழுது அது மெயினாக எங்கே இது சுரக்கும்னா முடிகள் இருக்கும் நம்ம உடம்புல. அந்த மறைவான பகுதிகளில் அந்த முடிகள் இருக்கிறதுனால அந்த வேர் பகுதியிலிருந்து வெளியில் பாக்டீரியாஸ் வரும்பொழுது அது ஸ்மெல் அடிக்குது. இவ்வளோ தான் கான்செப்ட். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்குங்க. அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இந்த 10 வழிகளில் எந்த வழிகள் உங்களுக்கு ஐடியலாக இருக்கோ சிறப்பாக செயல்படுத்துங்க. பர்டிகுலராக நான் செய்யக்கூடாதுன்னு ஒரு 5 விஷயங்கள் சொன்னேன். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் பற்றி நான் சொல்லியிருக்கேன். தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி இந்த சென்ட்டு வாசனை திரவியங்கள் பயன்படுத்தவே பயன்படுத்த வேணாம். அது என்ன ஆகும்னாங்க, ஃபுல்லாக போயிட்டு அந்த ஹோல்ஸை வந்து பிளாக் பண்ணிடும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இல்லாமல் ஒரு நாளைக்கு நிறைய ஸ்மெல் நமக்கு வந்துடும். அதனால் சென்ட்டு பயன்படுத்தவே வேண்டாம். ஓகேங்களா? அதே மாதிரி குளிக்கிறதுக்கு சோப்பும் பயன்படுத்த வேண்டாம், சாம்பும் பயன்படுத்த வேண்டாம். இயற்கை வழிமுறைகளில் நிறைய இருக்குது. நாட்டு மருந்து கடைக்கு போங்க, அந்த பவுடர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். தூக்கம், நல்ல தூக்கம் வேணும்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உடம்புக்கு நல்ல வேலை கொடுக்குங்க. இதுதான் நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு. உடம்புக்கு வேலையே கொடுக்குறதில்ல. நல்ல உணவு எங்கே சாப்பிட்ணுன்னு சொல்கிறோமோ உடனே எந்த ஹோட்டலில் நல்ல உணவு இருக்கும், யார் சமைச்சா நல்லா சமைப்பாங்க அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி நம்ம சாப்பிட்றோம். ஆனால் நம்ம உடம்புக்கு சுத்தமாக வேலை கொடுக்குறதே இல்லை. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு காலகட்டத்தில் நம்மளாம் சின்ன பையனாக இருக்கும் பொழுது எல்லா வேலையும் நம்ம செய்வோம். நம்ம வீட்டில் டூ வீலர் இருக்காது. நான் இருந்த ஜென்ரேஷன் அப்படி தாங்க. வீட்டில் டூ வீலர் இருக்காது, மீறினா சைக்கிள் இருக்கும், அவ்வளோதான். ஸோ நம்ம எங்கே போகணுன்னாலும் நம்ம நடந்து தான் போகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கி வீட்டுக்கு 2 பைக்காவது இருக்குது, 2 வண்டியாவது இருக்குது. ஒரு வீட்டில் 2 பேர் இருக்காங்கன்னா ஆளுக்கு ஒரு வண்டி இருக்குது. பசங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு வண்டி இருக்குது, கார் இருக்குது. அதனால் தயவு செய்து உங்கள் உடம்புக்கு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த சுரபிகள் நல்லா சுரக்கும் பொழுது அந்த ஸ்மெல் நமக்கு வராமல் இருக்கும். அந்த சுரபிகள் சுரக்கும் அந்த ஸ்மெல் வந்து வெளியில் போகிறதே இல்லை. சுரக்கிற அளவுக்கு நம்ம எந்த வேலையுமே செய்கிறதில்ல. அதனால் தயவு செய்து உடலுக்கு நல்ல வேலை கொடுங்க. பர்டிகுலராக ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் என்ன ஆகிடுதுன்னா ரத்தத்தில் கலந்து இந்த ஸ்மெல் வரத்துக்கு ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த ட்ரிங்க்ஸு ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க மேலே இயற்கையாகவே ஒரு விதமான ஒரு சிறப்பு குறைவான வாசனைகள் வரும். காரணம் என்னென்னா பிளட்டோட கலந்துடுது. ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இந்த வாசம் வருது, இந்த ஸ்மெல் அடிக்குது அப்படிங்கிறதெல்லாம் எதையுமே கவலைப்படாமல் நான் சொன்ன வழிமுறைகளில் எது உங்களுக்கு பிடிக்குதோ நீங்கள் குளிக்கும் பொழுது வீட்டில் இருக்கும்போது பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப நலமாக ரிசல்ட் வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.